ஹலோ கைஸ், இன்றைக்கி Selvii Cooking சேனலில் வரகரிசி கஞ்சி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் வரகரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 4 டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அழுக்காக இருக்கும், அதனால் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து 1.5 சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை ஒரு அரை மணி நேரத்தில் வெந்துடும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஊற வச்ச கொண்டக்கடலை, பட்டாணி இந்த மாதிரி கூட போட்டு செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் கொண்டக்கடலை பட்டாணிலாம் சேர்க்குறப்ப தனியாக குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க.
இது நல்லா வேகட்டும். இப்போ காய் வந்து நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க.
இஞ்சி பூண்டை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க.
இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காரத்துக்காக பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நம்ம அதுக்கப்புறமேட்டு மிளகுத்தூள் சேர்த்துப்போம். அதனால நான் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். வதங்கட்டு வெங்காயம் ரொம்பலாம் வதங்க வேணாம், லைட் பிங்கிஷாக வந்தால் போதும். இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பீன்ஸ், கேரட், மஷ்ரூம் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்.
இதை தவிர ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர் கூட ஆட் பண்ணிக்கலாம். மற்ற எதுவும் ஆட் பண்ணால் நல்லா இருக்காது. இந்த இப்போ சொன்ன வெஜிடபிள்ஸ் மட்டும் சேருங்க.
இப்போ இந்த காய்க்கான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. காயெல்லாம் வந்து மெலிசு மெலிசாக கட் பண்ணிக்கோங்க, சூப்பில் போடுற மாதிரி. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் அதை எடுத்து கஞ்சியில் சேர்த்துக்கலாம். கஞ்சியில் சேர்த்துட்டு கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. ரொம்ப திக்காக வேணும்னா இப்போ இருக்கிற ஸ்டேஜே போதும். ரொம்ப தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அரை சொம்பு தண்ணி சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விடுங்க 10 நிமிஷம். 10 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் அதில் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், மிளகுத்தூள் பிடிச்சா சேர்த்துக்கோங்க, ஆனாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
மிளகுத்தூள் சேர்க்கலைன்னா பச்சை மிளகா வந்து 2 சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சமாச்சும் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு, இல்லாட்டி சப்புன்னு இருக்கும், எதுவுமே இல்லாத மாதிரி. அதனால மிளகுத்தூள் சேர்க்காதவங்க பச்சை மிளகா 2 சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கஞ்சிக்கு கொத்தமல்லி தொக்கு வச்சு சாப்பிட்றப்ப நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி நம்ம சேனல்லே கொத்தமல்லி தொக்கு வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வச்சுருக்கிற கஞ்சி அளவு வந்து 3 பேர் குடிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.